வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வருஷப்படி பாடல் எண்ணூற்றி பதினைந்து குடல் நினம் என்பு என துவங்கும் விஜயபுர தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இன் முதல்ல இந்த தலம் திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து திருவாரூருக்கு போகிற வழியில் இருக்குது. எம்பெருமானின் திருவடியை அடைய வேண்டி பாடப்பெற்ற பாடல். முருகா, உமது அருளால் பெற்ற இந்த உடம்பை கொண்டு உனது திருவடியையே சேர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனதன தந்தன தானன தனதன தந்தன தானன தனதன தந்தன தானன தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். குடலினம் என்பு புலால் கமழ் குருதி நரம்பு இவை தோலிடி குழுகுழு எனும் மூடிய குழுகுழு எனும்படி மூடிய மலமாசு குதிகளும் ஒன்பது வாசலை உடைய குரம்பையை நீரெழு குமிழியினும் கடிதாகிய அடி மாய அடலை உடம்பை அவாவியே அனவரதம் அனவரதம் சில சாரமில் அவுடதமும் பல யோகமும் முயலா நின்று அலமறு சிந்தையின் ஆகுலம் அலமலம் என்று இனி யானும் நின் அழகிய தண்டை விடாமலர் அடைவேனும். இடமர மண்டு நிசாசர அடைய மடிந்து எழுபூதரம் இடிபட இன்ப மகா உததி வரிதாக இமையவரும் சிறைபோய் அவர் பதிவுள் இலங்க விடு ஆதர எழில் படம் ஒன்றும் ஓராயிரம் முகமான விடதர கஞ்சுகி மேருவில் வளைவதன் முன் புறம் நீர் எழ வெயில் நகை தந்த புராரி மதனகோபர் விழியில் வந்து பகிரதி மிசை வளரும் சிறுவா வட விஜயபுரம் தனில் மேவிய பெருமாள். குடல் நினம் என்பு புலால் கமழ் குருதி நரம்பு இவை தோலிடை குழு குழு எனும்படி மூடிய மலமாசு. முதல் நமக்கு தெரிஞ்சதான், நிறைய திருப்புல படிச்சதான். என்ன? குடல், கொழுப்பு, எலும்பு, மாமிசம், ஊன், அந்த மாமிசம்னா ஊன், பறந்துள்ள ரத்தம், நரம்பு இவைகள் தோளினிடையே குழு குழு எனும்படி அல்லது என்று அமையும்படி வைத்து மூடப்பட்டுள்ளதும் மலமும் பிற அழுக்குகளும் குதிகளும் ஒன்பது வாசலுடைய குரம்பை நீரெழு குழி குமிழியினும் கடிதாகிய அடி மாய அடலை உடம்பை அடா அவாவியே அனவரதம் சில சாரமில் அவுடதமும் பல யோகமும் முயலா நின்று. அதாவது மலமும் பிற பிற அழுக்குகளும் பொதிந்துள்ள ஒன்பது துவாரங்களுடைய சிறிய குடிலாகிய இந்த உடலை நீரிலே தோன்றுகின்ற மொக்குளினும் வேகமாக அழிகின்ற மாயமான அடலை சாம்பலாக போகின்ற அல்லது துன்பத்துக்கு ஈடான உடம்பை விரும்பி எப்பொழுதும் சில சாரமில்லாத உபயோகமில்லாத மருந்துகளையும் பலவிதமான யோக வகைகளையும் உபயோகித்து பார்த்து அனுஷ்டித்து பார்த்து வேதனைப்படுகின்ற அனுஷ்டித்து பார்த்து அடுத்து அலமறு சிந்தையின் ஆக்குலம் அலமலம் என்று இனி யானும் நின் அழகிய தண்டை விடாமலர் அடைவேனும். இந்த உடம்பை நினைத்து பலவித மருந்துகளையும் பல யோக யோக வகையெல்லாம் உபயோகித்து பார்த்து அனுஷ்டித்து பார்த்து வேதனைப்படுகின்ற மனத்தில் படும் ஆக்குலம் துன்பம் அலமலம் போதும் போதும் என்றைக்குத்தான் இனி அல்லது எப்போதும் போதும் என்று உணர்ந்து இனி நானும் உன்னுடைய அழகிய தண்டை எப்பொழுதும் சூழ்ந்துள்ள திருவடி மலரை அடைவேனோ தெரியவில்லையே அப்படிங்கிற முதல் பதில். ரெண்டாவது பதில இடமர மண்டு நிசாசர அடைய மடிந்து எழுபூதரம் இடிபடம் இன்ப மகா உததி வரிதாக இமையவரும் சிறைபோய் அவர் பதிவுள் இலங்க வீடு ஆதர எழில் படம் ஒன்றும் ஓராயிரம் முகமான விடதர கஞ்சுகி மேருவில் வளைவதன் முன் புறம் நீர் எழ வெயில் நகை தந்த புராரி மதனகோபர் வீடினில் வந்து பகீரதி மிசை வளரும் சிறுவா வட விஜயபுரம் தனில் மேவிய பெருமாள்.
காலியிடம் சற்றுமில்லாமல் நெருங்கும் அசுரர்கள் எல்லோரும் இறந்து படவும் ஏழு பூதரம் எழுகிரிகள் இடிபட்டு பொடியாகும். காட்சிக்கு இன்பம் தரும் கடல் வற்றி போகும். தேவர்களும் சிறைநீங்கி அவருடைய அமராவதி என்னும் ஊரில் விளங்கவும் விட்ட செய்வித்த ஆதரவான பெருமாளே, அழகிய படங்கள் பொருந்தும் ஒரு ஆயிரம் முகங்களை கொண்ட விஷம் தரிப்பதான பாம்பாகி ஆதிசேஷன் மேருமலை என்னும் வில்லில் நானாக பூட்டப்பட்டு அந்த வில் வழிபடும் முன்னரே திரிபுரங்கள் சாம்பலாக ஒளி வீசும் சிரிப்பை வெளியிட்ட புராரி திரிபுர பகைவர் மன்மதனை கோபித்து எரித்தவராகிய சிவபெருமானுடைய கண்களில் பொறியாக பிறந்து கங்கையின் மீது வளர்ந்த சிறுவனை வட விஜயபுரத்தில் வீற்றிருந்த அருள் புரியும் அருள் புரியும் பெருமாளே, தண்டை விடாமலர் அணைவேனோ. முதல்ல இந்த பாடலுடைய முதல் பகுதியில கமழ் குருதிங்கிற கமழ்தல்னா பரத்தல். வியலிடம் கமழ இவன் இசை உடையோர்க்கும் பார் புறநானூறு. என்புழி போல கமழ்தல் ஈண்டு பரத்தல் பொருட்டாய் நிற்கிறது. அடுத்தது அடலைங்கிறார். அடலை உடம்பு, அடல்னா துன்பம் சார். அடலை கடல் கழிவான் நின் அடியினையே அடைந்தார்கள் அப்பர். எழுபூதரம் அப்படின்னா ஏழு கிரி ஏற்கனவே படிச்சிருக்கோம். விடு ஆதர, அதாவது விடும் ஆதரவானேன் ஆதரவானவன் ஆனவனேன்னு பிரிச்சுக்கணும். அடுத்தது விடும் ஆதரவானவனே அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்தது எழில் படம் ஒன்றும் ஓராயிரம் முகமான செம்பன் வரையோர் பினாகமதாய் சேடன் நானாய் ஞானவரோ அப்படிம்பார் உபதேச காண்டத்துல. அடுத்தது சேடன் மணிசேர் ஆயிரம் இரும் தலைகளாய் விரி பணம்பர் மயில் வகுப்புல. அடுத்தது நீரெழ, இது வந்து திரிபுரம் எரித்த வரலாறு, காமனை எரித்த வரலாறு. மதனகோபர் நீரெழ வெயில் நகை தந்த புராரி மதனகோபர் எல்லாம் திரிபுரம் எரித்த வரலாறு, காமனை எரித்த வரலாறுலாம் இந்த பாடலில் ரொம்ப அற்புதமாக நம்ம குருநாதரால் பேசப்படுகின்றன. அடுத்தது இப்போ இந்த பாடலுக்குள்ள வரும். குடல் நினம் என்பு புலால் கமழ் குருதி நரம்பு இவை தோல் இடை குடுகுடு எனும்படி மூடிய மலமாசு குதிகளும் ஒன்பது வாசலை உடைய குரம்பை. இந்த மனித உடம்பு ஏழு வகையான தாதுக்கள் நிறைய பெற்றது. தொக்கு தோல் உதிரம் ரத்தம் ஊன் தசை மூளை நரம்பு மண்டலங்கள் நினம் கொழுப்பு என்பு எலும்பு சுக்கிலம் சுரோனிதம். தொக்கு உதிரத்தோடு ஊன் மூளை நினம் என்பு சுக்கிலம் தாதுக்கள் ஏழும்பர். மலம் என்பது அழுக்கை குறிக்கும். இந்த உயிருக்கு அமைந்துள்ள மும்மலங்களாகிய ஆணவம் மாயை கண்மம் ஆகியவற்றை குறித்து நிற்கிறது. மாசு வந்து உடம்பில் உள்ள உடம்பின் உள்ளே பொருந்தி உள்ள அழுக்கு. ஒவ்வொரு அழுக்கும் வெளியேற ஒரு வாயில இறைவன் வைத்தான். அவை ஒன்பது துறைகள். இதான் தான் பட்டினத்தடிகளார் பாடல் நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அடுத்தது நீர் எழு குமிழியினும் கடிதாகிய அழி மாய அடலை உடம்பை அவாவ. ஐந்து வகை ஆகின்ற பூத பூதபேதத்தால் அமைந்த இந்த உடம்பானது நீரில் தோன்றும் குமிழி மாதிரி அழகாத்தான் இருக்கு. ஆனா எப்ப எப்படி அழிந்து போகணும்னு யாராலும் சொல்ல முடியாது, நம்மளால அறிய முடியாது. விரைந்து அழியும் தன்மையுடைய நீர்க்குமிழி, அது போலத்தான் இந்த உடம்பு அழிஞ்சு போகும் அப்படின்னு அருளாளர்கள் நமக்கு அறிவுறுத்திட்டே வராங்க. நீர்க்குமிழிக்கு நிகரம் நிகரன்பர் யாக்கை நில்லா செல்வம்னார் கந்தரலங்காரத்துல. மாய உடம்புன்னார். மாயைனா தோன்றி அழிவது, தோன்றி யாவும் தோன்றி யாவும் அழியக்கூடியதுதான். அழிந்து போகக்கூடிய இந்த உடம்பை நிலையானது என்று மயங்கி உணர்ந்து இதை பேணுவதிலே காலம் கழியுது. அதை சொல்றார். அனவரதம் சில சாரம் இல் அவுடதமும் பல யோகம் முயலாண்டு. இந்த உடம்பை பேணுவதற்காக எத்தனை மருந்துகள் தேடி போறோம். நிலையாகவே இன்னும் நெடுநாள் இருந்த பேரும் நீ நீயாகவே இன்னும் காயகற்பம் தேடி நெஞ்சு புண்ணாவருங்கிற தாயுமான சுவாமி. இந்த உடம்பை நிறுத்தி செய்வதற்காக பல பல மருந்துகளை தேடி உண்பதோடு பலவிதமான யோகங்களையும் முயன்று வருவதுதான் மனித இயல்பு. இதனால என்ன பயன்? உடம்பினை நெடுந்து நெடிது உய்க்கும் உபாயத்தை திருவள்ளுவர் எப்படி சொன்னார்? அற்றால் அறவ அறவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றால் நெடுதுய்க்கும் ஆறுனர். அடுத்தது அலமறு சிந்தையின் ஆக்குலம் அலமலம். எவ்வளவுதான் விதவிதமான மருந்து பொருளை உண்ணாலும் யோகங்களை பயின்றாலும் இந்த உடம்பு நிலைத்திருக்காது. முதுமை, நோய், நரைத்திரை வந்த வரத்தான் செய்யும். அதாவது முயற்சி அனைத்தும் பலனற்று போகும்போது எண்ணியது ஈடேறாத போது சிந்தை நொந்து வருவது இயல்புதான். இப்படி எத்தனையோ பிறவிகள் நிகழ்ந்திருக்கு. எனவே பிறவினால் வரும் துன்பம் இனி வேண்டாம்னு இறங்கினார்கள் நம்முடைய முன்னோர்கள். அது அருளாளர் அருணை பெருமான் வழிமொழிகிறார். நின் அழகிய தண்டை விடாமல் அடைவனும் பெறுதற்கரிய இந்த மானிட பிறப்பை பெற்ற பின் பெறுதற்கரிய பிரான் திருவடியை பிறந்த அறிவுடைமை. உடம்பினை பெற்ற பயனாவது எல்லாம் உடம்பின் உத்தமனை காண். ஒரு பயனாவது உடம்பின் பயனே தருபயனாம் சங்கரனைச்சார். பிறப்பினால் பெற்ற பயனாவது எல்லாம் துறப்பதாம் தூணெறிக்கண் சென்று. மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்த கால் ஈசனை காட்டும் உடம்பு. உயிர்க்கு உறுதி எல்லாம் உடம்பின் பயனே அயிர்ப்பு இன்றி ஆதிய நாடு. உடம்பினால் பெற்ற பயன் ஆவதை ஆவையெல்லாம் திடம்பட ஈசனை திடுங்கிறது. எல்லாம் அவ்வை குரல். எழில் படம் ஒன்றும் ஓராயிரம் முகமான விடதர கஞ்சுகி மேரு வில் வளைவதன் முன் புற நீர் எழ வெயில் நகை தந்த புறார். மேருவை வில்லாகவும் விடம் பொருந்தி ஆயிரம் பணாமுடைய ஆதிசேஷன் பாம்பை வில்லில் பூட்டப்பட்ட நானாகவும் கொண்டார் சிவபெருமான். அந்த வில்லை விளைப்பதன் முன்னர் தன்னுடைய சிறுநகையால் முப்புறங்களை எரித்தளித்தார். முப்புறங்களை சிரித்து எரிகொளுத்திய வரலாறு. தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்தது என்று உந்தி பெற அடிந்தன முப்புறம் உந்தி பரம்பர் திருவாசகத்துல. திருப்பூர் சொல்றாரு, மாலாய வாழியை தொடுத்த அரக்கர்களின் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரயத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் என்பார். ஆனாத திருப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு, கல்லால் நிழல் கீழாய் இடர் காவாய் என வானோர் எல்லாம் ஒரு தேராய் அயன் மறைபூட்டி நின்று உய்ப்ப வல்லாய் எரி காற்று ஈர்க்க அரிகோல் வாசுகி நான்கள் வெல்லாய் எயில் எய்தான் இடம் பீழிம் மிழலை என்பர். இதுக்கு பல பாடல் இருக்கு. சுந்தரருடைய பாட்டு, திருவர்ணை கிளம்பம், சிதம்பர சீர்க்கு சொல்லிட்டே போகலாம். மதனகோபர் இது வந்து மன்மதனை கோபித்து நெற்று விழியால் அடித்த சிவபெருமான். மதனகோப வரலாறு நமக்கு தெரிஞ்சதான், நிறைய திருப்பூர்ல படிச்சிருக்கோம். மதனகோபர் விடியில் வந்து பகீரதி மிசை வளரும் சிறுவா. தேசுதிகள் பூங்கையிலே வெற்பில் புனைமலர் பூங்கோதையிட பாங்குரிய முக்கண் பரஞ்சோதி ஆங்கு ஒரு நாள் வெந்த குவர் காற்றாத விண்ணோர் முறைக்கு இறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து திருமுகம் ஆறாகி திருமுகங்கள் ஆறாகி செந்தழல் கண் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறி ஆறு உய்ப்ப திரிபுவனம் எங்கும் பறக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிழம்பை பொன்கரத்தால் அங்கண் எடுத்து அமைத்து வாயுவை கொண்டு ஏகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்ல கொடுபோய் அடுத்தது ஒரு அடுத்தது ஒரு பூதத்தலைவர் கொடுபோதி என தீக்கடவுள் சீர சீத பகீரதிக்கே சென்று உய்ப்ப போது ஒரு சற்று அன்னவளும் கொண்டு அமைதற்காற்றால் சரவணத்தில் செந்நீர் கொண்டு உய்ப்ப திருவுருவாய் முன்னர் அருமீன் முளையுண்டு அமுது விளையாடி நரநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுருவர் கண்ணியோடு கண்ணியோடும் சென்ற அவட்கு காதலூர் காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினும் தன்னிரண்டு கையால் எடுத்தணைத்து கந்தன் என பேர் புனைந்த மெய்யாரும் ஒன்றாக மேவித்து செய்ய முகத்தில் அணைந்து உச்சி மோந்து முளைப்பால் அகத்துள் மகிழ் பூத்து அகழித்து ஜகத்தளந்த வெள்ளை வெள்ளை விடைமேல் விமலன் கரத்தில் அழித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனே வெள்ளை முனிம்பார் கந்தர் கந்தர்கள் என்பார். இதுதான் எம்பெருமான் தோன்றிய வரலாறு. அதாவது வெண்மையான ஒளி விளங்குகின்ற அழகிய திருக்கேலி மலையில தொடுக்கப்பெற்ற அழகிய பூமாலை அணிந்த உமாதேவியாரை தமது இடப்பாகத்தில் விட்டிருக்க பெற்ற மூன்று திருக்கண்களுடைய மேலான ஜோதி வடிவாய் சிவபெருமான் அந்த இடத்து ஒரு நாள் கூடிய அசுரர்கள் செய்யும் துன்பத்தை தாங்க இயலாத தேவர்களின் முறையீட்டிற்கு திருவுளம் இறங்கி தன் ஈசானம் தற்புருட மகோரம் வாமதேவம் சக்தியோசாதம் என்னும் ஐந்து திருப்புகளோடு கீழ்நோக்கிய திருமுகம் ஒன்றையும் கொண்டு ஆறு திருமுகங்கள் உடையவராய் செந்தல் வடிவாகிய ஆறு நெற்றிக்கண்கள் நின்றும் ஒரே சமயத்தில் ஆறு திருப்பொறிகளை வெளிப்படுத்த அந்த தீப்பொறிகள் விரிந்து நின்று அந்த தீப்பொறிகள் விரிந்து நின்ற உலகங்கள் எங்கும் பரவ அவற்றை தேவர்கள் கண்டு பயப்படவும் அதனை அறிந்து பொங்கிய அந்த தீப்பொறிகளின் திரட்சியினை தம் அழகிய திருக்கரத்தால் உடனே அவ்விடத்தின் எடுத்து அவற்றின் வேகத்தை அடக்கி வாயுதேவனை நோக்கி நீ இவற்றையெல்லாம் எடுத்துச் செல்வாயான சிவபெருமான் அவனிடம் கொடுத்துள்ள வாயுதேவனும் அவற்றை பெற்று மெல்ல கொண்டு சென்று தன்னால் இயலாமல் தன்னை அடுத்து நிற்பவனை அக்னிதேவனை நோக்கி ஒப்பற்ற ஐம்பூதங்களுக்கு தலைவனாய் உள்ள அக்னிதேவனே நீ இந்த பொருள் எடுத்துச் செல்வாயா என்று கூறி அவனும் கொடுக்க அவனும் அவற்றை பெற்று தாங்க இயலாமல் சென்று குளிர்ந்த கங்கை ஆற்றில் கொண்டு போய் விடுக்க அந்த கங்காதேவியும் அவற்றை சிறிது நேரமும் தாங்கிக் கொண்டு இருப்பதற்கு வலிமையற்றவளாய் தனது தலைமீது தாங்கிச் சென்ற சரவணப்பொய்கையில் விடுக்க அந்த இடத்து அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளின் திருவுருவங்களாய் மாற முதல் கண் கார்த்திகை பெண்கள் அறுவர் முளைப்பாலை அந்த குழந்தைகள் பருகி அழுது விளையாடி கொண்டிருக்க மணமிக்க கங்கை நீர் சடையில் தரித்த சிவபெருமான் புன்சிரிப்புடைய உமாதேவியாரோடு சரவணப்பொய்கை அடைந்து தனது திருமகனுடைய திருவுருவங்களை அந்த தேவிக்கு காண்பிக்க காண்பித்தலும் உமாதேவியார் கண்டு அந்த ஆறு திருவுருவங்களையும் தன்னுடைய இரண்டு திருக்கரங்களால் ஒரு சேர் எடுத்து ஆறு திருவுருவங்களையும் ஒரு திருவா திருவுருவாக்கி சேர்த்து தழுவி கந்தன் என்ற திருநாமம் சூட்டி தன்னுடைய செவ்விய திருமுகத்தில் சேர்த்து அணைத்து உச்சியை மோந்து திருவுளத்தில் மகிழ்ச்சி உற்று தன்னுடைய திருமுலைப்பாலை அடித்து உலகத்தை தனது ஈரடியால் நடந்த திருமாலாகிய வெள்ளை இடபத்தின் மீது எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானுடைய திருக்கரத்தில் கொடுத்திருக்க அந்த அம்மையார் திருவுள மகிழ்ச்சி கூற உயர்வுற்று இருந்தவர் முருகப்பெருமான் அப்படிங்கிற கந்தர்களினுடைய ஒரு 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 பகுதியோட திரட்சியை இந்த ரெண்டு அடியில் சொல்லிட்டார் குருநாதர். வடைய வட விஜயபுரந்தனில் மேவிய பெருமாள். விஜயபுரம் திருத்தலம் திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து திருவாரூர் நகருக்கு செல்லும் வழியில் இருக்கு. அந்த தலத்து பெருமாண்டை வேண்டுகிறார், முருகா உமது அருளால் பெற்ற இந்த உடம்பை கொண்டு உமது திருவடி சேர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். விஜயபுரம் அவர் பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பிப்போம். முருகா முருகா முருகா.